இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பழம் எதுன்னா ஸ்ட்ராபெர்ரி. அழகான ஒரு சிவப்பு நிறத்தில் உள்ள அந்த பழத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம விவரமாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம்.
2, 1, 2, 3.
நம்ம எல்லாருமே ஸ்ட்ராபெர்ரி வந்து பார்த்துருப்போம். இந்த ஸ்ட்ராபெர்ரியோடைய ஃபேமிலி நேம் வந்து ரொசாசியே. இந்த ஸ்ட்ராபெர்ரி எப்படி இருக்கும்னா ஒரு மென்மையான சாறு நிறைந்த ஒரு பழம். இது ஒரு விதமான புளிப்பு சுவை நிறைந்தது. இதோடைய கலர் வந்து அடர் சிவப்பு நிறமாக இருக்கும். அந்த கலரை பார்த்தாலே நம்ம அதை வாங்கி சாப்பிடணும்னு தோணும். அதனால தான் நிறைய பேர் வந்து அதை வாங்கி விரும்பி உண்ணக்கூடிய ஒரு பழமாக இருக்குது. ஸ்ட்ராபெர்ரி பழத்துடைய பயன்கள்னு பார்த்தோன்னா இது வந்து ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுகிறது மற்றும் சருமத்துடைய வயதை குறைப்பதாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இந்த பழத்தில் கிடைக்குது. சரும வறட்சியை போக்கி நீர்ச்சத்தை ஈடு செய்யுது மற்றும் செல்களின் அழிவை தடுத்து நிறுத்த பயன்படுது. ஏராளமான நார்ச்சத்துக்கள் இதில் இருக்குது. மலச்சிக்கல் ஏற்படாமல் நம்ம உடம்பை பாதுகாக்குது மற்றும் இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ரீ ரேடிக்கல் எனப்படும் புற்றுநோயை உருவாக்கக்கூடிய ஒழுங்கற்ற செல்கள் இரத்தத்தில் கலப்பதை தடுக்கிறதா சொல்கிறாங்க. இதில் vitamin B6, K, selenium, iodine போன்ற சத்துக்கள் வந்து நிறையவே இருக்குது. மேலும் தைராய்டு போன்ற நாளமில்லா சுரப்பிகள் சரியான முறையில் இயங்குவதற்கு மற்றும் இரத்த குழாய்களின் அடைப்பில் இரத்த ஓட்டம் சீராக செயல்படுவதற்கும் பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ட்ராபெர்ரி பழத்தை வந்து ஸ்கின் க்ரீமாக கூட பயன்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ராபெர்ரி பழத்தை வடிகட்டி 2 டேபிள் ஸ்பூன் தேன் கலந்து அதை தோலில் உள்ள கரைகளில் வந்து தேய்த்து ஒரு 20 நிமிடம் கழித்து கழுவி வரலாம். இந்த மாதிரி வாரத்துக்கு 3 முறை செய்யும்போது நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ராபெர்ரியிலிருந்து எடுக்கிற நறுமணப் பொருள்களை வைத்து ஐஸ்கிரீம் மற்றும் சாக்லேட் செய்ய கூட பயன்படுத்துகிறாங்க. மற்றும் உணவு பண்டங்களில் நிறமூட்டியாகவும் பயன்படுத்தப்படுது. இது மட்டும் இல்லாமல் அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கிறதுல பெரும் பங்கு இந்த ஸ்ட்ராபெர்ரி வகிக்குது. இனி இந்த ஸ்ட்ராபெர்ரி பழத்தை நம்ம எப்படி சாப்பிடலாம்னு உள்ளதை பார்க்கலாம். இந்த ஸ்ட்ராபெர்ரி பழத்துடைய விதைகள் வந்து ஸ்ட்ராபெர்ரி பழத்துக்கு வெளியே தான் இருக்கும். அது வந்து ரொம்ப சின்னதாக, ஒரு கடுகை விட சின்ன அளவில் தான் அந்த விதைகள் வந்து இருக்கும் ஸ்ட்ராபெர்ரிக்கு வெளியே. இந்த விதைகள் வந்து இந்த பழத்துக்கு கூடவே உண்றதுக்கு ஏற்றதாக தான் இருக்கும். ஸ்ட்ராபெர்ரியை நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அதை வந்து நல்ல முறையில் க்ளீன் பண்ணுறது ரொம்பவே அவசியம். அதுக்கு எப்படி க்ளீன் பண்ணலான்னா ஒரு பவுலில் 2 கப் தண்ணி வந்து எடுத்துக்கோங்க.
2 table spoon vinegar, 2 table spoon salt இதை வந்து நல்லா அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்ட்ராபெரியை முங்குற மாதிரி அந்த தண்ணியில் விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற வைங்க. அந்த அழுக்கு எல்லாமே, அதாவது அதில் இருக்கிற சின்ன கிருமிகள், கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் மற்றும் அழுக்கு எல்லாமே அந்த தண்ணியில் டெபாசிட் ஆகி அந்த தண்ணி வந்து ப்ரௌன் கலரில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். 5 நிமிஷம் கழிஞ்சதும் நம்ம ஒரு ஃப்ரெஷ் வாட்டரில் அந்த இல்லைன்னா ஒரு ரன்னிங் வாட்டரில் அந்த ஸ்ட்ராபெரிஸை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு சாப்பிடலாம். ஸ்ட்ராபெர்ரி பழத்தை வந்து சும்மா நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது சீக்கிரமாக அது வந்து நாசாயிரும். அதுக்கு வந்து நம்ம ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறதுக்கு ஃப்ரீசிங் மெத்தட் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வைக்கிறது தான் ஃப்ரீசிங் மெத்தட். இல்லைன்னா அதை ஜாமாக ப்ரிப்பேர் பண்ணி வைக்கலாம். இல்லைன்னா வினிகர் போட்ட தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை அப்படியே ட்ரைன் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் அடைச்சி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுன்னா ஒரு 3 வீக்ஸ் வரை இந்த ஸ்ட்ராபெர்ரி கெட்டு போகாமல் இருக்கும். இன்றைக்கி இந்த ஸ்ட்ராபெர்ரி பழத்தை பற்றின தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.